PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அட பப்பால பல ஏ பப்பால பல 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 பப்பால பல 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 அட பல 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 அட பல பல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவனால் வத்தாடு.
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நான் தானையா.
சபை வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவனால் வத்தாடு.
கலை வளர்த்த நாகரிக கோமாளி நான் தானையா.
ஆட்டமாடி சோக்க பாட்டுப்பாடி அழகான மேடையேறி வத்தாடுக்கு
ஆட்டம் பாடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தான் ஐயா, வந்தான் ஐயா, வந்தான் ஐயா, வந்தேன் ஐயா,
கொட்டார விட்டருகி கொட்டார விட்டருகி குடும்ப சேமிக்கிட்டு ஐயா குடும்ப சேமிக்கிட்டு இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க சபை வளர்த்த நல்ல பெரியவர்கள்.
தங்களை இட்டு நான் வந்தேன் ஐயா.
அமைதி செயல பேசாத, போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா பொழுது வர்ற வரைக்கும் தாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அமைதி செயல எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கீங்களோ அவ்வளவு நாடக சிறப்பா இருக்கும். எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அழகான மேடை இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வினை தீர்த்த விநாயக பெருமான். வினை தீர்த்த விநாயக பெருமான். வினை தீர்த்த விநாயக பெருமான் அல்லது ஏழை தந்த சாபம். வினை தீர்த்த விநாயக பெருமான்.
துன்ப வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவர சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்ப வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவர சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாத்தியார் ஓடி வந்த மேடையில் ஆட்டமா.
அக்கா அக்கா, ஆஹா அப்படியா அக்கா?
ஏண்டி அதோ பார்த்தாயா முல்லை, அதட்டுமா வெள்ளை, அதை பார்த்து தலையாட்டு பிள்ளை.
தலையாட்டுது.
அதை தலையை மட்டும் ஆட்டுது, அதை வேரோட சேர்த்து வா வா நாட்டுதுக்கா.
வேற இதெல்லாம் வேற, இதெல்லாம் சல்லி வேறுங்க, மேலே இருக்கும்.
என்ன சொல்லுற? ஆடி பொண்ணு, இத பார்த்தா அப்படி சொல்லாதே.
ஏய்
இது ஒண்ணு மண்ணு ஆலமரத்து வேரடி பொண்ணு.
இதெல்லாம் சல்லி வேறடியா, வேஸ்ட்.
ஐயோ சும்மா ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்படியே பிடிச்சா.
இதுவா சாமியே கிடையாது. அத பத்தியா ஏண்டி வாடி, இதான் வரணும்,
என்ன ரேக்கா?
இப்படியே ஒருவருக்கு ஒருவராக பேசிக் கொண்டிருந்தால் கால நேரம் போவதே தெரியாது.
தெரியாது, போதாது.
ஒரு பெண்களா பேச விட்டா மட்டும் போதாது, மனம் விட்டு பேசணும்.
யார் பொண்ணு?
யார் கூட எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
என்னோடுதான் என்னோடு பேசுடி.
வேண்டாம், விநாயகர் இருக்குன்னு எனக்கு.
அவரை வேணாம், அவரே பெண்களா பிடிக்காது.
ஆமா, பெண்களா என்ன பிடிக்கும் அவருக்கு?
ஆமா, ஆ பிடிக்க பிடிக்கும். போடி. இப்படியா பேசிக் கொண்டிருந்தால் கால நேரம் போவதே தெரியாது.
தெரியாது.
அப்படியா?
ஆடி பாடி பகிர்ந்து சென்று புறப்பட வேண்டும்.
ஏண்டி இருந்தாலும் இந்த மலர்களெல்லாம் பார்க்கும் பொழுது சொல்ல துடிக்குது மனசு, வேண்டாம் வேண்டான்னு தடுக்குது
மனசு
அக்கா,
வெக்கண்டி.
வருது உனக்கு.
அந்த ஊர்ல நீங்க தான் எடுத்து சொல்லணும்.
அதனாலே அப்படியா? எப்படி
ஆமாக்கா.
சொல்லு சொல்லு சொல்லு.
தெரியுமா? பொள்ளாச்சி மலை.
பூங்குயிலி பூங்குயிலி தன்னை நாளா நான் காத்திருக்கேன், தன்னை நாளா நான் காத்திருக்கேன், நல்ல கண்ணி பொண்ணே நான் கண்ணி பொண்ணே நான்.
பச்சை குத்தி
விரதமா
பயந்து ஓடுவார், பயந்து ஓடுவார்.
விடையாடி விரதம் ஆரவரமலாத்தில் அடிக்கிடும் சூரண்டா.
இந்த மகேந்திர மன்னன் வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகம், அமைச்சர் கருணாகம் என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன். ஆமாம், அனிதமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலர் காணவில்லையே. டாய் அரவா, ஏய், எங்க போய் பாத்துக்கிற? எங்க என்ன என்ன பூச்சி வந்து அடிக்கிறீங்க? ஏய், என்ன சிகரெட்டை பிடிக்கிறா?
ஐயா யா சாமி,
என்ன பையா சாணி அடிக்கிற அடி வரும்போது பிடிக்கணும் உனக்கு பிள்ளை சாணி.
நான் அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கடா.
ஏய், சுமுதா நமிதாவா பிரபவா பிரபவா
என் பருப்பு அம்மால தூத்த கேக்குறாண்டி அம்மா.
அடகா,
டே மாமா அப்பையா,
யாரம்மா
டே மாமா அப்பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா.
மாமா பையா, மாமா
என்னடா?
உம்மாவை பார்த்தால பயம்.
ஏய், என்ன சொல்ற?
சும்மா கட்டியா
சும்மா கட்டியா? சும்மா சும்மா கட்டியா?
அடுத்து வாயில போட்டுக்கடா பாடியா.
சும்மா கட்டியா? என்ன சொல்ற?
உங்க அம்மாவை பார்த்தால உங்க அக்கால பார்த்தால பயம்.
ஏய், என்ன சொல்ற? டேய்,
வாயால பார்த்த
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
என்ன
தெரு தெருவா அலைகிறண்டா மயிரம் போடா.
எதுக்குடா மயில
தெரு தெருவாழையுரண்டா.
தெரு தெருவா அலைகிறண்டா செருப்பாக தேயும் நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சல் தாக்குமா?
அலிடா ஏய்டா ஆ
மாமா
யாரா மாமா பையா?
மாமா பையா.
பையா
மாமா பையா
மாமா பையன் என்ன சொல்ல போறான் தெரியல, என்ன குழ போறான். இரு இரு, அவன் என்னதான் சொல்றான்னு கேட்டு பார்ப்போம். டேய், என்ன சொல்ல போற? என்ன வைக்க போறான்? ஏய், என்ன சொல்ல, ஏன் வைக்க போறீங்க? யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான். என்ன சொல்ல சொல்ல? ஐயோ டேய் பாவி, தெரியாது சொல்றா பாவி. என்ன கூனா எங்க கூப்பிடுற? மரியாதை சொல்லி எனக்கு தெரியாது, எங்க கூப்பிடுற சொல்லுடா. என்னடா எங்க கூப்பிடுற? ஏய், என்ன கூனா யார் கூப்பிட்டதுங்க? எங்க ராத்திரில என்ன கூப்பிடுறா?
ஆ
மூணா
இது தெரியலையா?
இல்ல வேலை.
ஏய்
ஏய் சொல்றா பாய், புரியல எனக்கு சொல்றா.
தாலி அறக்கும்.
என்னதான் சொல்ற உனக்கு? ஏய் சொல்றா பாய், விவரமா சொல்ல தெரியல எனக்கு.
இது தெரியலையா?
தெரியல சொல்றா.
என்ன கீழே தட்டினா? என்ன கீழே தட்டா? மேல முறுக்குற? என்னது என்னது? ஏய் என்னதுடா தெரியல எனக்கு.
இது தெரியா?
தெரியல சொல்லு.
இது தெரியாதவ கூத்து அடிக்கிறா.
என்ன பண்றது தெரியாத கூத்து அடிக்கிறேன்.
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர ஆட ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அர ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
ஆ எதுக்குடா? நான் அவன் சொன்னேன் நினைச்சேன்
நினைச்சேன் மாமான்னு நான் நினைச்சேன்.
சொல்றா நினைச்சா
மரியாதையில் அடிக்கிறீங்க. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா,
ஏய் யாரு?
அட பேமானி பையா, அட முண்டக்க சிரிக்காதவங்க தேவடியா.
என்னடா ஜென்மது? ஏய் என்னடா ஜென்மது? என்னடா ஜென்மது? என்னடா ஜென்மது? என்னடா எடு கையெடு கையெடு.
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
யார் முட்டை என்ன முட்டை கிடக்கா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன போதும் நாங்கடா?
ஆனா கொண்டா
ஆ அண்ணன் கொண்டா அண்ணன் கொண்டா
முட்டை மேலேயே பாம்பு பொறுத்துக்குது.
பாம்பு போட்டுக்குதா?
இப்ப நீ அடிக்கணும், ஏன் பாம்பு கிளம்பு.
ஆ என்ன மாட்டமா பாம்பு பாம்பு செத்து பல ஆண்டு ஆகுது. ஏய்
செத்து போன பாம்பு வச்சுக்கிறேன், ஆடிக்கிறேன் நான்.
என்ன பண்ணுது? வாங்க
மகுடி வை.
செத்து போயிடுச்சு.
அதை விடுங்க ஐயா, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை.
என்னடா கால தாமதம் இல்ல?
கட்டு கதைகள்.
வாங்க. இந்த நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு,
இந்த நாட்டின் பேர் என்ன ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா, வட ஆப்பிரிக்கா குறைஞ்சு
ஆப்பிரிக்கா
அப்சிங் அனுப்பல பாடி சரி
மகேந்திராபுரி நாடு. மகேந்திராபுரி மகேந்திராபுரி
மகாத்திரா போறி வாயில என் கோலை விட்டு ஆட்ட அடங்குறாங்க.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகா அமைச்சர் கருணாக.
வாழ்க.
அமைச்சர் பிளாக் என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மை.
பாம்புக்கு, தேளுக்கு, இந்த கருணாகத்திற்கு
பள்ளியிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகிலே யாரு?
யாரு
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
இந்த உலகிலே எந்த
யார்?
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டுட்டா,
ஈரேழு லோகம் என்னைய போட்டுதா?
என்னை போன்ற
உலகம் என்னைய போட்டுட்டா, அனைவரும் வணங்கி பாருங்கள். எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறீங்களா?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமா பிறந்து வந்திருக்கிறேன்.
உண்மை.
நீ ஒரு உன்ட்ட வந்தாயா?
அப்புறம் அப்புறம்.
சரி, அந்த தெரியுமா பொறுத்தாம இருக்கலாம். அங்கு சென்று நாம் இருவரும் உடற்பு செய்ய வேண்டும்.
பொற்றாமரை
புறப்பட்டு ஓடிவா.
புறப்படு.